ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு உடனடியாக டக்குன்னு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செய்யலாம். 3 உருளைக்கிழங்கு இருக்கே, இதை அவிச்சிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு அவிச்சாச்சு. இப்போ இதை வந்து உரிச்சிப்போம். உரிச்சாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக அரிஞ்சாச்சுங்க. பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் இருக்கும் இது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கலாம். பெருங்காயம் போட்டாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுப்போம். தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா கலக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ கலக்கி வச்ச இந்த மிளகாத்தூளை கீழே ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாங்க. தீயை குறைச்சி வச்சுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சிடுச்சுங்க. இந்த அவசரமாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் ஒரு கூட்டு செய்யணும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் உருளைக்கிழங்கு வந்து ரெடியாக இருந்ததுன்னா போதும். இப்போ உருளைக்கிழங்கை போட்டுடலாம். அவ்வளோதான். இது நல்லா செவுக்க வறுத்துடலாம். டக்குன்னு செஞ்சிடலாங்க இந்த கூட்டு. லேட் ஆகாது, ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கிழங்கு வேக வைக்கிறது மட்டும்தான் டைமிங்கு. நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தால் அவிச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு கூட சாயந்தரம் வந்து டக்குன்னு இது செஞ்சுக்கலாம். நல்லா செவுக்க வச்சு எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு ரெடிங்க. நான் கொஞ்சம் ஜூஸியாகவே எடுத்துடுறேன். நீங்கள் இன்னும் ட்ரையாக வந்து செவுக்கா வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு பாருங்கள், 5 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.